என் அன்பிற்கினிய அனைத்து ஊடகவியலாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கோடீஸ்வரன். இந்த படம் வந்து மீன்மகள் ப்ரொடக்ஷனில் இரண்டாவது படம். என்னை கூப்பிட்டு இப்படி ஒரு படம் ஒன்று செய்யணும்னு சொன்னாங்க. சரி என்று என்ன இது அவங்க மீன்மகள் ப்ரொடக்ஷனில் இருக்கிற வார படங்களில் வந்து சிறுவர்களை மையப்படுத்தி சிறுவர்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வந்து வர வேண்டும் என்ற எண்ணக்கருவில் அவங்க உருவாக்குற படங்களில் நான் இரண்டாவதான படம் கூட்டாளியில் இணைந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. இந்த படம் வந்து நாங்கள் வழமையாக நான் செய்கிற மாதிரி சென்சர் பண்ணப்பட்டு திரைப்பட கூட்டுத்தாபனத்தில் பதிவு செய்யப்பட்டு தான் இதை வெளியிட்டிருக்கிறோம், வெளியிட போகிறோம். எதிர்வரும் 4ஆம் தேதி விஜயா திரையரங்கில் நாங்கள் திரையிடுறோம். 3 காட்சிகள் திரையிடுறதுக்காக உத்தேசித்திருக்கிறோம். அதற்கான டிக்கெட்களும் எமது மாநகர சபையில் வரி செலுத்தப்பட்டு தயாராக இருக்கின்றது. இது இந்த சந்திப்பு என்னென்னு சொன்னால், உண்மையாக நம்ம இப்போ தான் எல்லாரும் இங்கே மட்டக்களப்பில் சினிமா செஞ்சு கொண்டு வாரோம். பெரிய அளவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் செஞ்சு வைத்து வாரோம். இந்த செய்தியை வந்து உலகத்துக்கு, அதாவது நம்மளோட ஊர் மக்களுக்கு கொண்டு செல்லணுமெண்டா கட்டாயம் மீடியா, இந்த மீடியாவோட தான் அனைத்தும் போய் சேர வேண்டும். இந்த படம் உண்மையிலே வந்து நீங்கள் ஒரு மணித்தியாலம் இந்த படத்தை வந்து இருந்து பார்த்து சிரிச்சிட்டு மனமகிழ்ந்து போகக்கூடிய ஒரு படமாக செஞ்சிருக்கிறோம். இதில் நடிச்செல்லாம் சிறுவர்களும் இந்த பெரியாக்கள் ஒரு கொஞ்சம் பேரான மூத்த கலைஞர்கள் ரவதாசனன், நீ தர்சன்னா அப்படி கொஞ்சம் பேர் நடிச்சிருக்காங்க. மற்ற முழுதும் பெரிய சின்னாக்கத்தை நடிச்சிருக்காங்க. இவங்களோட வேலை செஞ்ச அனுபவம் பெரிய ஒரு அனுபவம் உண்டு. சிறுவர்களாக தெரியும் வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி அந்த 49 பேர்களை வச்சுட்டு படம் எடுக்கிறன்றது எப்படி இருக்குமென்று கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். திறம்பட திறமையான கலைஞர்கள், அதாவது சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க, வீடு வந்து சேரும்ன்றதை நிரூபிச்சிருக்கிறாங்க இந்த பிள்ளைகள். இவங்க நடிப்பாக இருக்கட்டும், இவங்கள கலை ஆர்வமாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து கச்சிதமாக இருக்குது. டைமுக்கு இந்த டைமுக்கு வாங்கண்டா ஒரு 5 நிமிஷம் பிந்தினாலும் சரியாக வந்துடுவாங்க. அதே மாதிரி இதுதான் சீன் இப்படித்தான் இருக்கணும்னு சொன்னால், இல்லை நான் பேர் குறிப்பிட்டு சொல்லலை, நான் இப்படி இருக்க அவ்வளோ டேலண்ட் நான் நிறைய பேரை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அந்த இவங்களுக்குள்ள இப்படி இருக்கான்றதை ஆச்சரியப்படக்கூடிய வச்ச இந்த படம் அதே போல் இந்த படங்களில் இது அடுத்த பரிமாணம் என்று சொல்லலாம். என்ற டெக்னிக்கல் விஷயத்துலேயும் கொஞ்சம் மற்ற மற்ற விஷயத்துலேயும் கொஞ்சம் செஞ்சிருக்கிறோம். இதில் வந்து என்ன இந்த தம்பி ரெண்டு பேர் வந்து ஒன்று சங்கரியன் இசையமைச்சிருக்கிறார். அவர் இன்றைக்கு வாரண்ட கொஞ்சம் சிறு வேலையால் அவர் வரலை. அவர் வந்து இந்த படத்தை வந்து உயிரோட்டி இருக்கிறார் அந்த இசை மூலமாக. அடுத்தது இதை அழகாக படம் பிடித்து எடிட் பண்ணி விஎஃப்எக்ஸ் வேலை எல்லாம் செஞ்சு தந்தது தம்பி புஷ்பகாந்த். அவர் இன்றைக்கு ஒரு வேலை திடீரென்று நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் வச்சபடியாக அவர் வந்து கொள்ளலை. நீங்கள் படத்தை பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நிச்சயமாக முதலாவது ஷோவுக்கு மீடியா எல்லோரும் வரணும், வந்து பார்க்கணும். உங்களோட கருத்தை கட்டாயமாக எழுத வேணும். இன்றைக்கு ட்ரெய்லர் 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அதையும் நீங்கள் பார்த்துட்டு அந்த ட்ரெய்லரையும் நீங்கள் ஒருக்கா உங்களோட சேனல்களில் ஷேர் பண்ணி அதை கொஞ்சம் மக்களுக்கு சென்றடைஞ்சு கட்டாயமாக இந்த சினிமா வளரணும். என்னென்னு சொன்னால் மட்டக்களப்பு நிறைய இயக்குனர் இருக்காங்க, ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு குறைவு. காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு காசு ப்ரொடியூசர் வந்து இதை உழைச்சிட்டு வர காசு தானே, அவங்க போடுற காசை எடுக்கிறன்றது இங்கே குறைவு. ஏண்டா நாங்கள் ஒவ்வொரு ஒரு டெக்னிக்கல் வேலை செய்கிறதுக்கும் அங்கே கேமராவுக்கும் மற்ற எடிட் இதுக்கெல்லாம் ஒரு செலவு ஒன்று செலவாகும். அதே போல் வெளியிடுறதும் வந்து அதே செலவு ஒன்று தியேட்டரில் இருக்கிற தியேட்டருக்கும் ஒரு செலவு கொடுக்கணும். அதே மாதிரி கன்வெர்ட் பண்ணுறதுன்றது ஒரு வேறு, அதுக்கு வேறையாக கொடுக்கணும். இப்படி நிறைய செலவு இருக்குது. இப்போ நாங்கள் பொதுவாகவே காட்டு சபையில் ஒன்று சென்சர் பண்ணுறதுக்கும் காசு, சகலதுக்கும் செலவு, ஒரு தொகை பணம் போகும். அந்த தொகை பணம் திரும்ப அவங்களுக்கு வந்தால் தான் அந்த ப்ரொடியூசர் இன்னொரு டிரெக்டரை பிடிப்பார். வாங்க நீங்கள் வாங்க தம்பி இந்த படம் எடுங்க. அப்போ நம்மளோட கலையும் வளர்ந்து போகும், நிறைய இயக்குநர்களும் இங்கே வரலாம். அதனால் இந்த படம் நிச்சயமாக, இந்த படம் மட்டும் இல்லை, யார் படம் மட்டக்களப்பு எடுத்தாலும் இந்த ஊடக நண்பர்களும் மக்களும் சென்று பாருங்கள். ஏன்னா இந்திய படத்துக்கு நம்ம முண்டி அடித்து கொண்டு எவ்வளோ இதெல்லாம் எவ்வளோ நிற்கிறீங்க, லைன்ல போகிறீங்க. இதுக்கு சின்ன அதே காசு, அதை விட கொஞ்சம் குறையத்தான் காசு வரும் டிக்கெட்டுக்கு. எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு நல்லா இருக்குது, நல்லா நல்லா இல்லையா, இது நல்லா இல்லை என்று சொல்லி வந்தால் தான் அந்த ஊக்கம் அந்த எடுக்கிற தயாரிப்பாளர்களுக்கும் இன்னும் செய்யணும் என்ற ஆசை வரும். அதே மாதிரி இயக்குநர்களுக்கும் அப்படி வரும். ஆகவே உண்மையில் இன்றைய நிறைய மீடியா வந்திருக்கீங்க, மிக அகமகிழ்ந்த சந்தோஷம். இப்படி வார குறைவு அரிது, எல்லாரும் வந்திருக்கிறீங்க. இந்த படம் வெற்றியாகிறதுக்கு எங்கள் எல்லாரையும் தவிர இந்த மீடியா தான் முன்னிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இது நம்ம ஊர், நம்ம ஊர் கலை, நம்ம ஊர் கலை உலகெங்கும் பறை சாத்த வேண்டும். கட்டாயமாக செய்து எங்களுக்கு இப்போ இந்த இதில் வந்து ஆரம்பம் முதல் இந்த maddunews தான் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அந்த எங்கள் படத்துக்கு மீடியா ஸ்பான்சர் அவங்க தான். நான் ஏன் குறிப்பிடப்படுத்தேன்னு சொன்னால், நாளைக்கு இதிலிருந்து ஒரு ஆட்கள் வரணும். எனக்கு ஏற்கனவே இன்னொரு மீடியா என்கிட்ட கேட்டுத்தாங்க, எந்த பேரும் ஸ்பான்சர் வரணும், எப்போ வருமெண்டு. அதே போல் எல்லாரும் வரணும். எல்லாரும் வந்து இந்த படத்தில் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஆட்கள் வந்து ஸ்பான்சர் செய்யணும். நிச்சயமாக அந்த படத்தை வந்து வெற்றியடை செய்கிறது எங்களோட உழைப்பை தாண்டி உங்களெல்லாம் இருக்குது, மீடியாவெல்லாம் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒரு கலைஞன் ஒரு கதையை வச்சுட்டு அதை எப்படி படமாக்குற, அதை கற்பனையில் கொண்டு படமாக்கி அதை திரையரங்கில் கொண்டு வரான்டா அதை வெளியாகிறது. இப்போ சில படம் முதல் நீங்கள் பார்த்துப்பீங்க, சில படங்கள் இங்கே வந்து முதல் ஆரம்பத்தில் வேட்டையனெல்லாம் முதல் எடுத்த படம் நிறைய மக்கள் வந்து டிக்கெட்டே இல்லாமல் போனேன். அதுக்கு பிறகு வந்த படங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி. ஆனால் இப்போ கடைசியாக போடியார் வந்து நல்ல படம், நல்லா கொஞ்சம் வெற்றி. நான் செஞ்சதை சொல்கிறேன், போடியாரில் வந்து கொஞ்சம் காசு அவங்களுக்கு ப்ரொடியூசருக்கு நட்டம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, அது உத்தியோகபூர்வமானது. அதே போல் நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த மீன்மலர் ப்ரொடக்ஷனில் நான் அவங்களோட பணியாற்றினதை சொல்கிறேன், இந்த படம் வெற்றி அடைஞ்சால் அடுத்த படம் அவங்க தயாரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க என்றது எனக்கு தெரியும். என்று அதில் ஸ்தாபகர் மதிப்புக்குரிய பேராசிரியர் பாரதி கணபதி அவர்கள் சொன்னாங்க என்கிட்ட. அதனால் நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடையணும். நன்றி.
இந்த படம் ஓடக்கூடிய மாதிரி இந்த படத்தில் இருக்கிற சிறப்பம்சங்கள் இல்லாட்டி மக்களை கவரக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்கு?
சரி, இந்த படம் சரியாக ஒரு மணித்தியாலம், இந்த ஒரு மணித்தியாலம் இந்த படம் தான் இருக்குது. நாங்கள் இந்த ஒரு மணித்தியாலத்துக்கு கூட வரணும் என்று செஞ்சிருக்கிறோம். இந்த படத்தில் கவரக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது. இப்போ இந்த சின்னவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ நான் ட்ரெய்லர் காட்டினா கூட ஆவண்டு பார்க்கக்கூடிய மாதிரி செஞ்சிருக்காங்க. ஒன்று ஏன்னா அந்த அளவுக்கு லொக்கேஷன் தேடி எடுத்துருக்கிறோம். அதே போல் ஒரு செட் ஒன்று போட்டு எடுத்துருக்கிறோம். ஒரு செட் ஒன்று செஞ்சு வேறு இதாக எடுத்துருக்கோம். நீங்கள் இப்போ ட்ரெய்லர்லேயே ஒரு சின்ன ஒரு ஒன்று அதில் தெரியும் உங்களுக்கு எப்படி செஞ்சிருக்கிறோம். மற்றது வந்தவங்க சிரித்து போகணும், கொஞ்சம் நெஞ்சத்தோடும் சில சீனுகள் நெஞ்சத்தொட்டு போகும், பிறகு சிரிச்சுட்டு போகணும், கலகலன்னு சிரிச்சுட்டு போகணும். இப்போ சின்னாக்கள் இருக்காங்க, எப்படி கவுண்டர் அடிப்பாருங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஒரு கதை வச்சுட்டு பின்னால் ஒரு வாசனை சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் கூட பின்னுக்கு ரெண்டு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னங்கடா இது இந்த சீனுக்கு ரெடின்னு சொல்லி இவங்கெல்லாம் விட்டுட்டு நம்ம அங்கால போயிட்டு வான்னு தலைகுல மாதிரி நிற்பானுங்க. அப்படி ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க அவங்க ஒன்றும் செய்யலை. அந்த அளவுக்குலாம் நல்ல உண்மையில் திறமையான பிள்ளைகளை வச்சு படம் எடுத்திருக்கிறேன்ற மன திருப்தி எனக்கு.